Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பாவக்காவை எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போது உள்ளே இருக்க விதையை இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அதை ஊற வச்சிடலாம். இப்படி பண்ணுறதுனால பாவக்காயில் உள்ள கசப்பு எல்லாமே போயிடும். நிறைய பேர் பாவக்காவை லைக் பண்ணாததுக்கு காரணமே அதோட கசப்பு தான். இப்படி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நான் ஒரு தக்காளியும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 15 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க பாவக்காவையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பாவக்காய் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கும் போது அதோட கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஒரு தக்காளியோட பேஸ்ட்டும் கூடவே நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கோம், அதையும் அதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். புளித்தண்ணியில் அது கொதிக்கும் போது அதோட கசப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்து அதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அதில் ஒரு கடைசியாக ஒரு துண்டு வெல்லம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாவக்காய் புளி குழம்பு ரெடி. கசப்பே தெரியாது. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.